வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அருமையான ஒரு பதிவு நாம் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே நல்லவங்களாக இருந்தாலுமே சோதனைகள் அதிகமாகத்தாங்க வந்துட்டுருக்கு. பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நட்சத்திரமாக இருந்த போதும் இந்த சோதனைகள் நம்ம வளர வளர சோதனைகளும் அதிகமாகிட்டே போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே குறைந்த பாடு இல்லை. உண்மையில் நான் யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் முன்னாடி பூராடம் நட்சத்திரம். நமக்கு ஏன் இந்த வாழ்வு இந்த மாதிரி ஆகிட்டே இருக்குது, இதிலிருந்து நாம் எப்போ தான் மீண்டு வருவோம், நம்முடைய நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன, இதற்கெல்லாம் என்ன காரணம், இதிலிருந்து மீண்டு வர வழி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேள்விகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பூராடம் நட்சத்திரத்திற்கான அந்த பதிவு நம்ம யார் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்கான ஒரு பதிவாக நிச்சயம் இருக்குங்க. பூராடம் நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் 20வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொண்ட ஒரு நட்சத்திரம். தர்மம் தலை காக்கும் அப்படிங்கிறதுல ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள் பூராடம் நட்சத்திரங்கள். உதவின்னு யாராவது கேட்டால் முதல்ல நிற்கக்கூடிய தன்மையும், நம்மக்கிட்ட இருக்க இல்லையோ நம்மளால் அடுத்தவன் பொழைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நட்சத்திர நண்பர்களாக பூராட நட்சத்திர நண்பர்கள் இருக்கிறாங்க. சோதனை வேதனை அப்படிங்கிற வார்த்தைகளால் அந்த வார்த்தைகளுக்குள் கலந்ததாக வாழ்க்கை இருந்தாலும் அஞ்சாத மன உறுதி கொண்டவர்களாக பூராட நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க. சுக்கிர பகவானை நட்சத்திர அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களுடைய வரிசையில் மூன்றாவது நட்சத்திரமாக பூராட நட்சத்திரம் இருக்குங்க. எல்லா ராசி நட்சத்திரத்திற்குமே சுக்கிர திசை எப்போ வரும், சுக்கிர திசை எப்போ வரும்னு சொல்லி ஒவ்வொரு ராசி நட்சத்திரம் காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில், ஆனால் பூராடம் நட்சத்திரத்திற்கு பிறந்தவர்கள் மட்டுமே சுக்கிர திசை பிறக்கும் போதே ஸ்டார்ட் ஆகுது. அனைத்து வசதி வாய்ப்பும் சின்ன வயசுலேயே இருந்தாலுமே ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு காரணத்தில், யாராவது ஒரு காரணத்திற்காக நம்முடைய குடும்ப நண்பர்களால் இறந்த அத்தனையும் இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு காலம் கொண்டு போய்விடுது. அறிந்து கொள்ள ஆர்வம் கொண்டவர்கள், எதையாவது ஒன்று நான் கற்றுக்கணும், இதை நான் தெரியாமல் இத்தனை நாள் இருந்துட்டேனே அப்படிங்கிறனால பெரிய பெரிய அறிஞர்கள் இந்த பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆர்வம், கோபம், சாந்தம், பொறுமை, சகிப்புத்தன்மை, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வைன்னு பாரதி சொன்ன அத்தனை அம்சங்களும் பொருந்திய நட்சத்திரம்னு சொன்னால் அது பூராடம் நட்சத்திரம் தாங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உதவி செய்வதில் உறுதியான ஒரு நிலைப்பாடு, பிரச்சனைகளை துணிச்சலாக எதிர்கொள்ளும் மன உறுதி, இப்படி சொல்லி ஒரு தனித்துவமான தன்மையை கொண்டவர்கள் பூராடம் நட்சத்திர நண்பர்கள். மனிதாபிமானம் கொண்ட நட்சத்திரம்னு சொல்லலாம் பூராட நட்சத்திர நண்பர்களை. இது மேக்சிமம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் இந்த மனிதாபிமானம் நிறைஞ்சி காணப்படுது அப்படின்னா அது பூராடம் நட்சத்திர நண்பர்கள் தான். இந்த மனிதாபிமானம், இந்த உதவி செய்யும் குணத்தினால தான் நிறைய இழந்துட்டும் இருக்கிறாங்க, நிறைய ஏமாந்துட்டு நிற்கிறாங்க. நீங்கள் உதவின்னு கேட்டு நீங்கள் பொய்யா கேட்குற உதவி கூட உண்மையாக செய்யக்கூடிய உதவியை பூராட நட்சத்திர நண்பர்கள்ட்டிருந்து எதிர்பார்க்கலாம். அதனாலேயே நிறைய வாழ்க்கையில் ஏமாந்து நிற்கிறாங்க. ஊர் சுற்றணும், ஒரு டூர் போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பூராட நட்சத்திர நண்பர்கள் ஒத்து போவாங்க. நீங்கள் ஒரு பைக் ஓட்டா ஆள் வேணும்னு சொன்னாலும் சரி, கார் ஓட்ட ஆள் வேணும்னு சொன்னாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்படியே ஒரு ரெண்டு போயிட்டுலாம் வாங்குவேன் அப்படின்னு சொன்னால் இவங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம். நல்ல வண்டி, நல்ல காரு, நல்ல எப்பவுமே ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃப் வாழணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி கடனுடனே வாங்கியாவது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். காதலில் வல்லவர்கள் அப்படிங்கிறனால காதல் திருமணத்திற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதில் நிறைய ஏமாற்றங்களும் உண்டு. என்னதான் காதலித்து திருமணம் செஞ்சாலுமே சில பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு திருமணத்தில் பிரிவு அப்படிங்கிறது மாற்ற முடியாத ஒன்றாக இருக்கத்தான் செய்யுதுங்க. இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா 4 பாதங்கள் இருக்குது. இந்த 4 பாதங்களுமே பார்த்திங்கன்னா தனித்தனியான தனித்துவமான பலன்களையும் தனித்துவமான மனநிலையும் தனித்துவமான பண்புகளையும் கொண்டிருக்குங்க. அப்படி பார்க்கும்போது பூராடம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட நட்சத்திர அதிபதினு பார்க்கும்போது சுக்கிர பகவான் வராரு. ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கார் தனுசு ராசிக்கு. அடுத்தது நவாம்ச அதிபதினு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான் இருக்கிறதுனால நீதி, நேர்மை, நியாயத்துக்கு முன்னுரிமை கொண்டவர்களாக படிப்பில் கொஞ்சம் மந்தமாகவும் இருப்பாங்க, சில பேர் கையாகவும் இருப்பாங்க. ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருந்த போதும் ஏதாவது ஒரு துறையில் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே டேக் it easy அப்படிங்கிற மாதிரியான கொள்கையை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் பூராடத்தில் 1ஆம் பாத நண்பர்கள். எதற்கும் கலங்கிறதில்லை. எதிரிக்கு நல்லவர்களாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பூராடம் 1ஆம் பாத நண்பர்கள் முதன்மையாக இருப்பாங்க. எதிரிகள் உங்களை கண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு போல்ட்னஸ் அப்படிங்கிறது இருக்குது. அழகான பேச்சுக்களால் யாரையும் தன் வசப்படுத்தக்கூடிய ஆற்றல், அந்த பண்பு உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. அப்பா வகையில் நிறைய சொத்துக்கள் இருந்தாலுமே அது பெரிய அளவு அனுபவிக்க முடியாத நிலை அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நிறைய விஐபிகளுடைய அறிமுகம், நிறைய விஐபிகள் சொந்த பந்தமாக இருக்கிறதுக்கு, நிறைய விஐபிகள் நட்புகளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் அன்பானவங்களாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன் கோபம் பெரிய அளவு இருக்கக்கூடிய பாதம்னு சொன்னால் அது பூராடம் 1ஆம் பாத நண்பர்களை சொல்லலாம். அடுத்தது பூராட நட்சத்திரம் 2ஆம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து நவாம்ச அதிபதி மட்டும் மாறுதுங்க. ராசி அதிபதி ப்ளஸ் வந்து நட்சத்திர அதிபதி எல்லாமே வந்துட்டு ஒன்று தான். நவாம்ச அதிபதி மட்டும் பார்த்திங்கன்னா புதன் பகவானாக நவாம்ச அதிபதியாக வராரு. இந்த புதன் உச்சம் பெற்ற புதன் பகவானாக உங்களுக்கு இருக்கார். நிறைய ஞானம், நிறைய வேதங்கள், பிரமிக்கத்தக்க செயல்கள் பல செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக 2ஆம் பாத நண்பர்கள் இருக்காங்க. நம்ம சொத்து பத்தெல்லாம் அடுத்தது தாங்க. ஆனால் நம்மள்ட்ட என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸ்பிரிச்சுவலாக நிறைய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். முதல்ல சாமி, அப்புறம் தாங்க மற்றது எல்லாமே, குடும்பமே அப்புறம் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த சாமியினுடைய நம்பிக்கை, அந்த ஆன்மீகத்தினுடைய நம்பிக்கை அப்படின்னு எல்லாமே இருக்கும். ஸோ அந்த நிலைப்பாடும் அப்படி தான் இருக்கும். எப்போதும் ஒரு ஆழ்ந்த யோசனை, எப்போதும் முகத்தில் ஒரு கலக்கம், ஒரு சோகம் இருக்கும், ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாமே கலந்த ஒரு கலவையாக ரெண்டாம் பாத நண்பர்கள் இருப்பாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவான பர்சன். உங்களை யாராவது ஏதாவது சின்னதாக விளையாட்டுக்கு சொல்லிட்டா கூட ஒன்று கோவப்படுவீங்க, அப்படி இல்லை அப்படின்னா டென்ஷன் ஆயிடுவீங்க, இல்லைன்னா அழுதுருவீங்க. அந்தளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸான ஒரு மனிதர்களாக ரெண்டாம் பாத நண்பர்கள் இருப்பீங்க. தன்மானத்தையும் சுயமரியாதையும் தன் உயிர் போல் நினைக்கக்கூடியது தான் இந்த ரெண்டாம் பாதம் பூராடம். குடும்பத்தில் பெரிய பற்று இருக்கும், பெற்றோர்கள் மேலே நிறைய அன்பு இருக்கும், மரியாதை இருக்கும். அதுவும் குறிப்பாக அம்மா மீது அன்பு நிறைஞ்சிருக்கும். அம்மா தான் உயிர் அப்படிங்கிற மாதிரி பூராடம் ரெண்டாம் பாத நண்பர்களுக்கு அதிகமாக இருக்குங்க. பேச்சாற்றல் எப்போதுமே சூப்பராக இருக்கும். முகத்தில் ஒரு புன்னகை, தெளிவான ஒரு பேச்சு, திறமையான நிர்வாகம், தன்னம்பிக்கை, யார் துணையும் இல்லைன்னா கூட என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய அந்த கர்வமான ஒரு நம்பிக்கை, அந்த ஆழ்ந்த நம்பிக்கை, அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாத நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குங்க. மூன்றாம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரபதி நவாம்சதிபதி ரெண்டாம் பாதத்திற்கு சுக்கிர பகவான் அப்படிங்கிறனால பிறக்கும்போதே வெள்ளிக்கரண்டியோட ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஆங்கில பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப நீங்கள் பிறக்கும்போதே செல்வங்கள் நிறைந்த ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு, வருமானம், அசையா சொத்து இதெல்லாம் கிடச்சிருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். எவ்வளவு ரிஸ்க்கான ஒர்க்காக இருந்தாலுமே விரும்பி அந்த வேலையை எளிமையாக முடிவுக்கு கொண்டு வந்து முடித்து கொடுத்து அதில் பெரிய சக்ஸஸை கொடுக்கக்கூடியது மூன்றாம் பாத நண்பர்கள். அதோட பாராட்டுக்காக நான் எந்த லெவலுக்கும் போவேன்னு சொல்லி வேலையை செய்யக்கூடியது அந்த மனோபாவங்கிறது இருக்குது. சினிமா, பாடல், பொழுதுபோக்கு இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்குது மூன்றாம் பாத நண்பர்களுக்கு. குடும்பத்துக்கு சம உரிமையை கொடுக்கக்கூடியது மூன்றாம் பாதம். சாதி மதம் பார்க்காமல் அனைவரும் சமம் அப்படின்னு பழகக்கூடிய குணம் கொண்டவர்கள் பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாத நண்பர்கள். மேக்சிமம் உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் பயண வாய்ப்புகள் அடிக்கடி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன ஊரில் இருக்கிறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். படிப்பில், விளையாட்டில், ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டு பரிசும் வெற்றி சான்றிதழ்களும் நிறைய வாங்குறதுக்கு அற்புதமாக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறதுக்குமே பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பொதுவாக வாய்ப்புகள் அதிகங்க. நான்காம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குறைகளை ஆராய்ந்து எதையும் பேசக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள். உங்களோட நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னால உங்களுக்கான குண நலன்களை பார்க்கும்போது குடும்பத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தேசப்பற்று நிறைந்தவர்கள் இருப்பதற்காக வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில், அதுவும் பாதுகாப்புத்துறை சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் நீங்கள் இருக்கலாம், அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நீதிடா, நேர்மைடா, நியாயம்டா, ஒழுக்கம்டா அப்படின்னு சொல்லி இதுக்கு எல்லாமே வந்து கட்டுப்பட்டு அதன்படி வாழணும், என் கூட இருக்கிறவங்களும் அப்படி இருக்கணும், என் நண்பர்களும் அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அப்படிங்கிற ஒழுக்கம் நிறைந்த ஒரு நான்காம் பாத நண்பர்களாக பூராடம் நான்காம் பாதம் இருக்குங்க. வீட்டில் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலையும் சரி, வீட்லேயும் சரி, அப்படியே வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. பூராடம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய ரகசியத்தை ரகசியமாக பாதுகாப்பு செய்யும் மனநிலை உங்கள்கிட்ட இருக்குது. உங்களை நம்பி 100% எதை வேணாலும் சொல்லலாம், நீங்கள் ரகசியமாக பார்த்துக்குவீங்க. அசையா சொத்து இருக்கும். அதே போல் நண்பர்கள் நிறையா இருப்பாங்க. நீங்கள் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான ஒர்க்கு நிறையா பார்க்குறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இயற்கை மருத்துவம் சார்ந்து நீங்கள் வேலைகள் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலுமே அதை எப்படி நம்ம சரி கட்டி கொண்டு போகிறோம் அப்படிங்கிற அந்த திறமை அப்படிங்கிறது 4ஆம் பாத நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குங்க. நண்பர்களே, இந்த பூராடம் நட்சத்திரத்தில் 4 பாத நண்பர்களுக்கும் குண நலன்கள் இருந்த போதும் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்முடைய விதிப்பயன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நல்ல எண்ணம் நல்ல மனசு இருந்த போதுமே வாழ்க்கை சில நேரங்களில் வந்து இப்படி நம்மளை சுத்த விட்டு பார்க்கும் அப்படிங்கிறதுக்கு தனுசு ராசி ஒரு மிகப்பெரிய உதாரணமாக சொல்லலாம். இந்த காலங்களில் பூராடம் நட்சத்திரம் அப்படின்னாவே நீங்கள் பொதுவாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். உங்களுக்கு அந்த நேரத்திற்கான தெய்வங்கள் மாறினாலும் இந்த தெய்வத்தை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வரும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மறைந்து தொழில் வளம் பெருகி வாழ்க்கை அப்படிங்கிற ஆனந்தமாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னால நீங்கள் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு சனிக்கிழமை தோறும் செய்யலாம். பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தான தர்மம், அடுத்தவர்களுக்கு உதவியாக வாழ்வது, இந்த ரெண்டும் நீங்கள்கிட்ட எப்பவுமே இயற்கையான ஒரு சுபாவம் தான். ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து பிரதிபலன் பார்க்காம நீங்கள் செய்யும்போது இன்னுமே வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பானது இருக்குங்க. நண்பர்களே, இந்த பூராடம் நட்சத்திரத்திற்கான இந்த குண நலன்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு தகவல் தான். இதில் இன்னுமே நீங்கள் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம் நான் சொன்னதை விட. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இன்னுமே கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக பூராடம் நட்சத்திரமாகிய நாம் நல்லவங்களா கெட்டவங்களா, ஏன் நமக்கு இப்படி நடக்குது, நிறைய கர்மா அப்படி இப்படின்னு நிறையா நாம் கேள்விப்படுவோம். அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.